தோழமைகள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் தோழி நாகச்சித்ரா. இரண்டு நாட்களுக்கு முன்னதாக வந்து நாதாகாவினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் பற்றியதான ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தோம். அதுல நிறைய ரெஸ்பான்ஸ் இருந்தது, ரொம்பவே நன்றி. ஸோ அதுக்கப்புறமா அதுல நிறைய ஐடியாஸும் எனக்கு கொடுத்திருந்தீங்க. ஒரு சிலர் வந்து ஃபுல் டீடைல்ஸும் சொல்ல சொல்லியிருந்தீங்க. ஸோ ஃபுல் டீடைல்ஸ் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு அப்படின்றதுனால நம்ம சொல்லல. அது மட்டும் இல்லாம நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் ஒரு சிலர் எதுக்காக அந்த சம்மன் கிழிச்சாங்க, அதுக்கப்புறம் இப்போ என்னதான் நடக்குது அப்படின்ற விஷயத்த வந்து அவங்க கேட்டனால நம்ம ஷார்ட்டா இதுதான் ஃபேக்ட் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ ஃபுல் வீடியோ வேணும் அப்படின்னாலும் கமெண்ட்ல சொல்லுங்க, நம்ம நிச்சயமா ஃபுல் டீடைல்ஸும் பார்க்கலாம். ஸோ இன்னைக்கு ரிப்பீட்டடா கேட்கப்பட்ட ஒரு கொஸ்டின் பத்தி தான் பார்க்க போறோம். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சம்மனை டோர்ல ஒட்டலாமா? சோ வந்து எதுக்காக பன்னிரெண்டு வாரங்கள் மட்டும் கெடு கொடுக்கப்பட்டிருக்கு? இந்த கொஸ்டின் ரிப்பீட்டடா கேட்கப்பட்ட கொஸ்டின், அதை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். So first of all summon அப்படின்றது போன வீடியோல நம்ம சொல்லியிருந்தோம். ஒரு நீதிபதியால வந்து இஷ்யூ பண்ணப்படுறது, அதை வந்து போலீஸ் ஆபீசர்ஸ் வந்து கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி. சோ வந்து குற்றவியல் நடைமுறை சட்டத்தினுடைய பிரிவு அறுபத்தி ரெண்டுல ரொம்பவே தெளிவா சொல்லப்பட்டிருக்கு. எழுத்துப்பூர்வமா இருக்கணும், நீதிபதியினுடைய கையெழுத்து இருக்கணும், அல்லது நீதிபதியால அங்கீகரிக்கப்பட்ட ஏதாவது ஒரு அதிகாரியினுடைய கையெழுத்து இருக்கணும், அந்த ஒரு நீதிமன்றத்தினுடைய அந்த முத்திரை இருக்கணும். சோ இது எல்லாம் இருக்கக்கூடிய அந்த நகலானது அந்த ஒரு பர்டிகுலர் மெம்பருக்கு, அதாவது யார் ஒருவர் மீதாக குற்றம் சாட்டப்பட்டிருக்கோ அந்த நபரிடத்துல நேரடியாக கொடுக்கப்படணும் காவல்துறையினால. சோ அந்த காவல்துறையினர் வந்து பாத்துட்டீங்கன்னா அந்த நபரை நேரடியா பார்க்க முடியல அப்படின்றப்ப அவர் வசிக்கக்கூடிய அந்த குடும்பத்தினுடைய வயது வந்த ஆண், இந்த இடத்துல வயது வந்த ஆண் அப்படின்னு சொல்லக்கூடியது என்னன்னா, சட்டத்தின்படி வயது வந்தவங்களா எந்த வயசு அடைஞ்சு, அதாவது பூர்த்தி அடைந்த அந்த ஆணினிடத்துல வந்து கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. சோ அடுத்தபடியா வந்து பாத்துட்டீங்கன்னா, ஒருவேளை அப்படி கொடுக்க முடியல அப்படின்றப்ப அந்த குடும்பத்தினுடைய யாரையுமே பார்க்க முடியல அப்படின்றப்ப அந்த வீட்டினுடைய பார்வையாக இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு கதவுலையோ சுவற்றிலோ ஒட்டலாம். சோ அதுதான் இந்த ஒரு ரூலை வந்து அவங்க ஃபாலோ பண்ணிருக்காங்க. சோ அந்த இடத்துல அவங்களுக்குள்ளாக ஏற்பட்ட தள்ளுமுள்ளின் காரணமாக தான் அங்க வந்து ஒரு அரெஸ்ட் நடந்திருக்கு. சோ இரண்டாவது கேள்வி என்ன அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா, எதற்காக பன்னெண்டு வார காலக்கெடு? ஆக்சுவலா நம்ம போன வீடியோல பார்த்திருந்தோம், ரெண்டாயிரத்தி பதினொன்னுல வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, அகைன் அவங்க வாபஸ் வாங்கிடுறாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் இப்போதான் அதை வந்து ரீஓபன் பண்றாங்க. சோ இதற்குண்டான காரணம் என்ன? இது வந்து ஒரு பொய்யான வழக்கு, இந்த வழக்கை தொடரக்கூடாது அப்படின்ற மாதிரியான ஒரு ரிட்டு தான் வந்து அங்க போடப்பட்டிருக்கு உயர் நீதிமன்றத்துல சீமான் தரப்புல. சோ அப்படி சீமான் தரப்புல போடப்பட்ட அந்த ஒரு விஷயத்துக்கு வந்து ஹை கோர்ட்டால கொடுக்கப்பட்ட ஜட்ஜ்மெண்ட் தான் பன்னெண்டு வாரங்களுக்குள்ளாக இந்த ஒரு கேஸ முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. சோ அதனால வந்து சீக்கிரமா முடிக்கணும்ன்றதுக்காக தான் இந்த ஒரு வழக்கை வந்து ரொம்ப அதை விட ரொம்ப சீக்கிரமா முடிக்கணும்னு சொல்லிட்டு பொலிட்டிக்கல் ப்ரெஷர் இருக்கிறதுனால மூணு நாளைக்குள்ளாக அவங்களை ரொம்ப ப்ரெஷர் கொடுத்தாங்க அப்படின்றது வந்து செய்தி அளவிலும் சீமான் தரப்பிலும் சொல்லப்பட்ட இந்த விஷயங்கள். அதுக்கப்புறம் இந்த ஒரு விஷயம் வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கும் அவங்க வந்து மேல்முறையீடுக்கு போயிருக்காங்க.
ஸோ சுப்ரீம் கோர்ட்ல என்ன மாதிரியான விஷயங்கள் வருது அப்படின்றது அது வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும். ஸோ இதுதான் வந்து நீங்க கேட்டிருந்த இது இரண்டு கேள்விகளுக்கு உண்டான பதில். அதாவது சம்மன் அப்படின்றது ஒட்டப்படலாம். அதுக்கப்புறமா வந்து ஏன் அந்த மூன்று மாதங்கள் பனிரெண்டு வாரங்கள் காலக்கெடு அப்படின்னு பாத்தீங்கன்னா அது ஹைகோர்ட்டால போடப்பட்ட ஆர்டர். ஸோ இந்த ரெண்டு விஷயமும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். ஸோ இத மாதிரியான வேற எந்த வந்து லீகல் சம்பந்தமான விஷயங்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி.